அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டத்தில் நடைபெற்ற திமுகவினுடைய பொதுக்கூட்டத்தில், அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய அந்த கட்சியினுடைய நாலாம் தர பேச்சாளர், ஆபாச பேச்சாளர் ராவணன் என்பவர் அந்த கூட்டத்தில் பொது மேடையில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை மிக கொச்சையாக ஆபாசமாக பேசி, அவருடைய தாயாரை எல்லாம் கொச்சையா பேசி வெளிப்படையாக பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். அந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள் முழுக்க கடந்த இரண்டு நாட்களாக அதிக அளவிலே பகிரப்பட்டு வருகிறது.
நாம் தமிழர் பேசுறேன் நாய். ஏ சீமா, நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுறேன் வை, எல்லாம் சீமா உனக்கே சொல்றேன்டா. இந்த ராவண நீ கத்தி பேசுறேன் வை, உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா. திருநெல்வேலிக்கு வந்தா நீ திரும்ப முடியாது, எச்சரிக்கைடா.
திருநெல்வேலிக்கு சீமான் வந்தா நீ திரும்பி போயிட மாட்ட, நீ கத்தி பேசுவ, நான் கத்தியால் பேசுவேன் என்று ஆளுங்கட்சியினுடைய பேச்சாளர் வெளிப்படையாக பொது மேடையில் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கே கொலை மிரட்டலை விடுக்கிறார் என்றால் எங்கிருந்து இவருக்கு இந்த துணிச்சல் வந்தது? ஒரு அரசியல் கட்சியின் தலைவருக்கே கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய அளவிற்கு திமுக காரன் இருக்கிறான்னா சாமானிய மக்களினுடைய பாதுகாப்பு தமிழ்நாட்டில் எப்படி இருக்கிறது என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். அங்கங்கே கொலை, தமிழ்நாட்டில் கொலை நடக்காத நாளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு ஒரு கொலை களமாக மாறி நிற்கிறது. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சீரழிந்து போய் கிடக்கிறது. சட்டம் ஒழுங்கை சீர் செய்யுங்கள் என்று தொடர்ந்து மக்கள் கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். அரசியல் கட்சியினர், எதிர்கட்சியினர் அரசை நோக்கி கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். இங்கு ஆளுங்கட்சியை சார்ந்த பேச்சாளரே கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இறங்கிவிட்டார் வெளிப்படையாக, பகிரங்கமாக. ஆனால் சீமான் அவர்கள் சாதாரண ஆள் இல்லை, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். முப்பத்தி ஆறு லட்சம் மக்களினுடைய வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கே வெளிப்படையாக ஒரு பொது மேடையில் ஒரு நபரால், ஒரு நாலாந்தர ஆபாச பேச்சாளரால் கொலை மிரட்டல் விடுக்க முடியும் என்றால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய சாமானிய மக்களினுடைய பாதுகாப்பு எங்கிருந்து இந்த தைரியம் வருகிறது இவருக்கு? யார் கொடுத்த தைரியம்? ஆளுங்கட்சி. நாங்கள் ஆளுங்கட்சி, நாங்கள் என்ன வேணாலும் பேசுவோம், நாங்கள் என்ன வேணாலும் செஞ்சிருவோம். திருநெல்வேலிக்கு வந்தால் திரும்பி போக முடியாதா? இப்போதான் வந்துட்டு போனார். நீங்கள் எங்கே போனீங்க? ஒரு மூன்று வார காலத்திற்கு முன்பு தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்தார், திருநெல்வேலிக்கு வந்தார். அங்கே கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தினார். திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு உணவகத்தில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் உணவருந்திட்டு போனார். நீங்களாம் எங்கே போனீங்க? வந்திருக்க வேண்டியதானே நீங்கள். அப்போது என்ன வேணாலும் பேசலாம். ஏன்? ஏன்னா ஆளுங்கட்சி, வழக்கு கூட போட மாட்டாங்க. வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா இதுவரை அந்த நபர் மீது? ஆபாசமாக கொச்சையாக பேசியிருக்கிறாரு. பெண்களை குறித்த குறித்த அண்ணன் சீமான் அவர்களுடைய தாயாரை குறித்து ஆபாசமாக பேசியிருக்கிறார். இதற்கு என்ன நடவடிக்கை? அக்கா கனிமொழி அவர்கள் எங்க போனீங்க? நீங்க எங்கே போனீர்கள்?
சமீபத்தில் புதுக்கோட்டையினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் அவதூறு ப பரப்புரை செய்கிறாங்க என்று சொல்லி அவருக்கு ஆதரவாக பேசினீங்க இல்லையா? நீங்க பேசினீர்கள் இல்லையா? மணிப்பூரில் பெண்களுக்கு எதிராக கொடுமை நடக்கிறது, பெண்களுக்கு எதிராக வன்முறை நடக்க நடக்கிறது, பெண்கள் தவறாக நடத்தப்படுகிறார்கள் என்றெல்லாம் இங்கிருந்து பேசுகிறீர்கள் இல்லையா? உங்கள் கட்சியை சார்ந்த ஒரு பேச்சாளரே ஒரு கட்சியினுடைய தலைவருடைய தாயாரை கொச்சையாக பேசுகிறார். எங்கே போனீர்கள் நீங்கள்? சம்பவம் நடந்து இவ்வளவு நாள் ஆகுது, பேசினீர்களா அக்கா கனிமொழி அவர்கள்? இதுதான் நீங்கள் பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அழகா? இதுதான் திராவிட மாடலுடைய நாகரிகமா? இதுதான் திராவிட மாடல் பெண்ணியத்தை போற்றுகிற அழகா? இதுதான் ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணமா? காவல்துறை வழக்காவது பதிவு செய்ததா இது வரைக்கும்? இல்லையே. ஏன் வழக்கு பதிவு செய்யல? தக்கலையில கூட்டம் நடக்குது அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையிலே, அண்ணன் Saattai துரைமுருகன் அவர்கள் பேசுறாரு. அவரே அந்த கூட்டம் முடிந்ததும் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, உடனடியாக கைது செய்யப்படுகிறார். இரவோடு இரவாக இரவாக அந்த கூட்டத்தில் என் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அன்று இரவே சம்பந்தப்பட்ட காவல் உதவி ஆய்வாளர் அவரே புகார் கொடுக்கிறார், உடனடியாக வழக்கு. ஏன் இந்த கூட்டம் நடந்தது காவல்துறைக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? தெரியாதா? இவ்வளவு கொலை மிரட்டல் விடுத்ததற்கு பிறகும் ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்படின்னால் திமுக ஆதரிக்கிறதா? கொலை மிரட்டல் விடுக்கலாம் என்று திமுக சொல்கிறதா? திமுக தலைமை அதை ஆதரிக்கிறதா? திமுக அரசு அதை ஆதரிக்கிறதா? யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் கொலை மிரட்டல் நீங்கள் விடுக்கலாம், யார் வேண்டாலும் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் கொலை செய்யலாம், நாங்கள் வந்து ஒண்ணுமே கேட்க மாட்டோம். யாருடைய குடும்பத்தை பற்றி வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் திமுகவினுடைய மேடையிலேயே நீங்கள் பேசலாம். உங்களுக்கு பேசுறதுக்கு பணமும் தந்து போக்குவரத்து செலவையும் தந்து மேடையும் போட்டு தருவோம். வெளிப்படையாக கொச்சையாக நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, கொலை மிரட்டல் விடுங்கள். இதுதான் தமிழ்நாட்டில் நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்று சொல்லி திமுக இது போன்ற குண்டர்களை, இது போன்ற நாளாந்தர பேச்சாளர்களை வளர்த்து விடுகிறதா? ஏற்கனவே ஒருத்தர் பேசினாரே, அவர் திமுகவை சார்ந்த ஒரு மூத்த அமைச்சரா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா யார் என்று பெயர் தெரியலை, எனக்கு நினைவில்லை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மூர்த்தியை இது போன்ற ஆட்களுக்காகத்தான் நாங்கள் வளர்த்து விட்டிருக்கிறோம், இது போன்ற பேச்சுக்களை பேசுவதற்காகத்தான் அவரை நாங்கள் வச்சிருக்கிறோம் என்று சொல்லி வெளிப்படையாக பேசுகிறார்கள். அப்ப இது போன்ற ராவணன் போன்ற பேச்சாளர்களை எல்லாம் வளர்த்து விடுகிறதா திமுக? வளர்த்து விடுகிறதா? நாம் தமிழர் கட்சியின் பேச்சாளர்கள் ஆபாசமாக பேசுகிறார்கள், கொச்சையாக பேசுகிறார்கள், அப்படி பேசுகிறார்கள், இப்படி பேசுகிறார்கள் என்று சொல்லி அங்கங்கே ஏதோ ஒரு மணி நேரம் பேசுகிற பேச்சுகளில் ஒரு பத்து வினாடி எடுத்து போட்டு சம்பந்தமே இல்லாமல் வெட்டி ஒட்டி பரப்பக்கூடிய திமுகவை சார்ந்தவர்கள் இவருடைய பேச்சுக்கு என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? கருத்தை கருத்தியலால் எதிர்கொள்ளுங்கள். தோல்வி அடைந்து விட்டீர்கள், நீங்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள். முதல்ல பேசுறதே இல்லை, நாம் தமிழர் கட்சியை குறித்து அண்ணன் சீமான் அவர்களை குறித்து பேசுறதே இல்லை. பேசாம இருந்தாங்க, கடந்து சென்று விடலாம் என்று. கடந்து சென்றாலும் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுக்க முடியல முடியல. வழக்கு போட்டு பார்த்தார்கள், கைது செய்து பார்த்தார்கள், என்னெல்லாமோ அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் செய்து பார்த்தார்கள், எதுவுமே நடக்கல. இப்போ வெளிப்படையா கொலை மிரட்டல், கொலை மிரட்டல் விட்டு என்ன செய்ய போறீங்க? கொலை மிரட்டல் விடுத்தால் அடுத்து வந்து நாம் தமிழர் கட்சி நாங்கள் என்ன கட்சியை கலைச்சிட்டு போயிடுவோமா? திமுக எதிராக பேச மாட்டோமா? திமுகவை விமர்சனம் செய்கிறோமாம், அதுதான் இவர்களுக்கு பிரச்சனையாம். அவர் பேசுறார், எங்களையே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, உங்களை தானங்க விமர்சனம் பண்ண முடியும். கடந்த பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில் நடந்த தவறுகள் எல்லா தவறுகளையும் சொல்லி அந்த தவறுகள் எல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் அது எதுவுமே இருக்காது, தமிழ்நாட்டிற்கு விடியல் கிடைக்கும், பாலாறும் தேனாரும் தமிழ்நாட்டில் ஓடும் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் தானே நீங்கள். கடந்த கால தவறுகளை எல்லாம் மன்னித்து விடுங்கள், இனிமேல் நாங்கள் தவறே செய்ய மாட்டோம் என்று சொல்லி மக்களிடத்தில் பொது மன்னிப்பு கேட்டுதானே ஆட்சிக்கு வந்தீர்கள் நீங்கள். எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள் நீங்கள்? நிறைவேற்றிய வாக்குறுதிகளினுடைய எண்ணிக்கை என்ன? நேற்றைய தினம் கூட இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தை நடத்துகிறார்கள். நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்க ஐயா, எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்க, எங்களுக்கான ஊதியத்தை உயர்த்தி தாருங்கள் என்று சொல்லி இடைநிலை ஆசிரியர்கள் கோரிக்கைகளை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆசிரியர்களுடைய கோரிக்கை என்ன என்பதை கூட கேட்காமல் செவி சாய்க்காமல் கைது செய்திருக்கிறது திமுக அரசு. தொடர்ந்து போராட்டம் தான், தமிழ்நாடு முழுக்க போராட்ட களமாக நிற்கிறது. விவசாயிகள் மேல நீங்க குண்டாஸ் போடுவீங்க, ஆசிரியர்களை கைது செய்வீங்க, யாருடைய கோரிக்கையுமே நீங்கள் கேட்க மாட்டீர்கள். கருணாநிதிக்கு சிலை வைக்கணும், பேனா சிலை. வள்ளியூர் பேருந்து நிலையத்துக்கு எதிராக கருணாநிதிக்கு வந்து சிலை வைக்க போறாங்களாம். இப்படி ஒட்டுமொத்தமாக கருணாநிதியினுடைய சிலையை நிறுவனம், இது ஒன்றுதான் இவருடைய அரசியலாக இருக்கிறது. அதை எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்கக்கூடிய தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார். தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிராக சமரசம் இல்லாத ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் செயல்பட்டு வருகிறார் இல்லையா? எதிர்கொள்ள முடியல. ஆனால் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் எதிர்கொள்ள முடியாமல், கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல், செயல்பாடு ரீதியாகவும் எதிர்கொள்ள முடியாமல் போய் ஒரு கட்டத்துல எங்க வந்து நிற்கிறாங்கன்னா கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய அளவிற்கு வந்து நிற்கிறார்கள். இதுல என்ன கொடுமைன்னா, அந்த பேச்சாளர் பேசுறார் இல்லையா, பேசுறப்போ அவரே குறிப்பிட்டு பேசுறார், இதுல என் சித்தி இருக்கிறாங்க, என் பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க என்று சொல்லி பேசுகிறார். பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்று சொல்லி பெண்களை குறித்து ஆபாசமாக பேசுறார். திமுக பேச்சாளர்களுடைய லட்சணத்தை பார்த்தீங்களா? திமுக பேச்சாளர்களுடைய நாகரிகத்தை பார்த்தீர்களா? தரத்தை பார்த்தீர்களா? எப்படிப்பட்ட ஒரு பேச்சாளரை, எப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை திமுக உருவாக்கி வைத்திருக்கிறது என்று. இது புதுசு இல்லை திமுகவுக்கு, திமுகவினருக்கு இது புதுசு இல்லைங்க. திமுக மேடை என்றாலே இதுதான், ஆபாசத்திற்கு அர்ச்சனைக்கு, ஆபாச அர்ச்சனை செய்வதற்காகவே ஒரு கட்சி கூட்டம் நடத்துகிறது என்றால் அது திமுக தான். ஆபாச பேச்சாளர்களையே உருவாக்கி தீனி போட்டு வளர்த்துகிறது, ஆபாச பேச்சாளர்களை உருவாக்கி தீனி போட்டு அவர்களை வளர்த்துகிறது என்றால், ஒரு கட்சி வளர்த்துகிறது என்றால் அது இந்த கட்சி தான், இந்த கட்சி தான். அதுல பேசுறப்போ அவருடைய பேச்சுக்கள்லாம் எப்படி இருக்குன்னா, சைமனா, அவருடைய பேர் சீமான், செந்தமிழன் சீமான். இவர் சைமன்ங்கிறாரு, செபாஸ்டியன்ங்கிறாரு, ஏதோ பாஜகவினுடைய கூட்டத்தில் இது போன்று பேசுவார்கள். ஆனால் சீமான் அவர்களை அவருடைய பெயர் வந்து சீமான் இல்லை, அவர் வந்து சைமன், அவர் செபாஸ்டியன், அவர் கிறிஸ்தவ பெயர் அவருடைய பெயர், அதை மறைத்து தான் சீமான் என்று வைத்திருக்கிறார் என்று சொல்லி மத ரீதியாக பாஜகவினர் பேசி பார்த்திருக்கிறோம், வலதுசாரி அமைப்புகள் பேசி பார்த்திருக்கிறோம். இவர்கள் பாஜகவை எதிர்க்கிறோம், சனாதனத்தை எதிர்க்கிறோம், வலதுசாரி சித்தாந்தத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் எதை பேசுகிறார்களோ அதை அப்படியே வாந்தி எடுத்து வைத்திருக்கிறார் இந்த திமுக பேச்சாளர். பட்டை எல்லாம் போட்டிருக்கிறார். எதுக்கு பட்டை எல்லாம் போட்டு பேசணும்? இதுக்கு இதுக்கு எதுக்குங்க பட்டை எல்லாம் போட்டு பேசணும்? ரெண்டு அடையாளத்தோடு அவர் பேசுகிறார். ஒன்று பட்டை போட்டு பேசுறாரு, இன்னொன்று திமுக துண்டு போட்டு பேசுறாரு. திமுக துண்டு போட்டவன் இதைத்தான் பேசுவான்னு தெரியும். பட்டை போட்டவன் இப்படியா பேசணும்? எதுக்கு பட்டை உங்களுக்கு? என்ன வேணாலும் பேசிடலாம், எப்படி வேணாலும் நம்ம வந்து இருந்துடலாம், நம்முடைய ஆட்சி தான் என்றால் இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் மட்டும்தான் உங்களுடைய ஆட்சி. கருத்தியெல்லாம் பேச முடியும்னா பேசுங்க, இல்லை இப்படிதான் நாங்கள் பேசுவோம் என்றால் பேசுங்கள், பேசுங்கள், பப்ளிசிட்டி கிடைக்கும், பேசணும்னா பேசுங்க. ஆனால் இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தோடு உங்களுடைய ஆட்சி முடிவடை போகிறது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பேசணும். நாங்கள் என்ன வேணாலும் பேசலாம், எங்களை வந்து நாங்கள் ஆளுங்கட்சி, எங்களை ஒன்றுமே செய்ய முடியாதுன்னா நீங்கள் ஆளுங்கட்சி, இன்றும் இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் மட்டும்தான் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருப்பீர்கள். இப்போது நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம், காவல்துறை வழக்கை பதிவு செய்யவில்லை என்றால், இவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்த ஆட்சி மாறும். மாறியதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி நடவடிக்கை எடுக்கும். அப்படி நடவடிக்கை எடுக்காம எல்லாம் விட மாட்டோம், விட மாட்டோம். பொது மேடையில கொலை மிரட்டல் விடுவாராம், அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? இது ஒரு தவறான முன்னுதாரணம் இல்லையா? நாளைக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். நம்ம பேசுவதல்ல, இவ இவர் இப்போ இவருடைய அந்த பேச்சுகளை பார்க்கக்கூடிய மற்ற நபர்கள் என்ன நினைப்பார்கள்? ஆ, நம்ம வந்து அரசியல் கட்சியின் தலைவரே, ஒரு அரசியல் கட்சியின் தலைவரையே வெட்டிடுவேன், குத்திடுவேன், திரும்பி நீ போக முடியாது என்று சொல்லி ஒரு நபரால் மேடையில் பேசிவிட்டு சுதந்திரமாக நடக்க முடிகிறது என்றால் அப்போ நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் என்று சொல்லி தவறு செய்யக்கூடிய நபர்களை ஊக்குவிக்கக்கூடிய அளவிற்கான பேச்சு இல்லையா இது? இதுவா ஒரு அரசியல் கட்சியுடைய மேடையில் பேச வேண்டும்? பேச வேண்டிய செய்திகள் எவ்வளோ இருக்கு? அங்கே வேற என்ன பேசுவாங்க? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள், அதில் என்ன பேச முடியும்? உதயநிதி ஏதாவது சாதனைகள் செய்திருந்தால் அதை பேசலாம். அதான் ஒன்றும் இல்லை, அஞ்சு நிமிஷம் பேசலாம், பத்து நிமிஷம் பேசலாம் உதயநிதி ஸ்டாலினை பற்றி. மீதம் என்ன செய்யணும்? மற்றவர்களை திட்ட வேண்டும். இந்த திமுகவினுடைய கூட்டங்கள் எல்லாம் பாருங்க, கருத்தியல் இருக்குமா, கோட்பாடு இருக்குமா, கொள்கை இருக்குமா? ஒன்று இருக்காது. ஏதாவது மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்திருந்தால் இந்தந்த திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம் என்று சொல்லி அதை பேசலாம். அதுவும் இல்லைங்க, அதுவும் இல்லை. அப்போ என்ன செய்யணும்? நமக்கு எதிராக யாரெல்லாம் அரசியல் செய்கிறார்களோ, யார் நமக்கு நெருக்கடியை தருகிறார்களோ, மக்களிடம் நாம் ஒரு பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்தி நல்லாட்சி கொடுக்கிறோம் என்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கு எதிராக நமக்கு யாரெல்லாம் நமக்கு பிரச்சனையாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துவோம் என்று சொல்லி பேசி பேசி அவர்களை அவர்களை அம்பலப்படுத்துகிறார்கள். கருத்தில்லை, கருத்தில்லை. நீங்க ஒரு கூட்டத்தில், ஒரு கட்சியில மேடையில வந்து ஒருவர் பேசுகிறார் என்றால் கருத்து இருந்தது என்றால் கருத்தியலை பேசுவார். கருத்து இல்லாதவர் என்ன செய்வார்? இன்னொருத்தரை திட்டுவார். அதான் இங்க நடக்குது, அதான் நடக்குது. உடனடியாக திமுக அரசு இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இதை நாம் தமிழர் கட்சி விடுவதாக இல்லை. ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. இது போன்ற நபர்களுடைய பேச்சுகளை திமுக அரசு வேடிக்கை பார்த்தது என்றால் மேலும் மேலும் தமிழ்நாட்டினுடைய சட்டம் சீரழிந்து கெடும். அதற்கு இது போன்ற நபர்களுடைய பேச்சுகளே சாட்சி.